தமிழகத்தில் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில் பணி நியமனங்கள் மற்றும் டெண்டர்களில் முறைகேடுகள் நடந்திருப்பதாக அமலாக்கத்துறை குற்றம் சாட்டியுள்ளது. இதன் மூலம் குறைந்தது ஆயிரத்தி இருபது கோடி ரூபாய் ஊழல் நடந்திருப்பதாக kn nehru மீது வழக்கு பதிவு செய்யக்கோரி தமிழக அரசுக்கு அமலாக்கத்துறை மீண்டும் கடிதம் அனுப்பியிருப்பது தொடர்பாக செய்தி அறையிலிருந்து நேரலையில் இணைகிறார் நமது சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன். வணக்கம் யோகேஸ்வரன், தற்போது இது குறித்தான கூடுதல் விவரங்களை நீங்கள் தொடரலாம்.
சூர்யா, kn nehru அமைச்சராக இருக்கக்கூடிய நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில ஆயிரத்தி இருபது கோடி ரூபாய் அளவிற்கு மோசடி நடந்திருக்கிறது என அமலாக்கத்துறை தமிழகத்தினுடைய டிஜிபி மற்றும் தலைமை செயலாளருக்கு ஒரு கடிதம் எழுதி, இந்த கடிதத்தின் மூலம் இணைக்கப்பட்டிருக்கூடிய ஆவணங்கள் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று கடந்த மூன்றாம் தேதி இந்த கடிதத்தை எழுதியிருக்கிறாங்க. இதே போல ஒரு செய்தியை கடந்த அக்டோபர் மாதம் jaya plus வெளியிட்டிருக்கும். இருபத்தி ஏழு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று jaya plus இதே போல ஒரு செய்தியை வெளியிட்டிருந்தது. அந்த செய்தியில நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில எண்ணூத்தி எட்டு கோடி ரூபாய் அளவிற்கு முறைகேடு, மோசடி, ஊழல் நடந்திருக்கிறது என்று jaya plus செய்தியாக வெளியிட்டிருந்தது. இரண்டுமே ஒரே துறைதான், ஆனால் மோசடிகள் நடைபெற்றிருக்கக்கூடிய விதங்கள் தான் வேறு வேறு. கடந்த அக்டோபர் மாதம் அமலாக்கத்துறை இதே போல ஒரு கடிதம் எழுதியிருந்ததுல தமிழக அரசிடம் வழங்கப்பட்டிருந்த அந்த கடிதத்துல நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில பணி நியமனம் செய்வதற்கு இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் முதல் முப்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் வரை என கிட்டத்தட்ட எண்ணூத்தி எட்டு கோடி ரூபாய் அளவிற்கு மோசடி நடந்திருக்கிறது. இதற்கான ஆவணங்களை எல்லாம் நாங்கள் அனுப்பியிருக்கிறோம். இருநூறு பக்க ஆவணங்கள் இருக்கிறது. இதனை அடிப்படையாக கொண்டு வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று அமலாக்கத்துறை அந்த கடிதத்தில் தெரிவித்திருந்தது. அந்த கடிதத்தின் மீது இப்போது வரை தமிழக அரசு என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறது என்பது குறித்தான எந்த தகவல்களும் இல்லாத நிலையிலே இரண்டாவது கடிதமாக கடந்த மூன்றாம் தேதி மீண்டும் அமலாக்கத்துறை தமிழக அரசினுடைய டிஜிபி மற்றும் தலைமை செயலாளருக்கு கடிதங்களை எழுதியிருக்கிறார்கள். இந்த கடிதம் எதற்காக என்று பார்க்கும்போது, நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில பல்வேறு ஒப்பந்தங்களை ஒதுக்கீடு செய்வதற்கும் ஒப்பந்தங்களை ஒரு குறிப்பிட்ட நிறுவனத்திற்கு முன்கூட்டியே வழங்குவதற்கான பேச்சுவார்த்தை நடத்தப்படும் போது ஒரு ஒப்பந்தத்திற்கு ஏழு புள்ளி ஐந்து சதவீதத்திலிருந்து பத்து சதவீதம் வரைக்கும் கமிஷன் தொகையாக லஞ்சமாக மட்டும் பெற்றிருக்கிறார்கள். இது அனைத்துமே சமீபத்தில் அமலாக்கத்துறை நடத்திய சோதனையிலிருந்து வாட்ஸ்அப் சாட்கள் உள்ளிட்ட ஆவணங்கள் அடிப்படையில் நாங்கள் எங்களுக்கு தெரிய வந்திருக்கிறது. இதனை அடிப்படையாக கொண்டு வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்றுதான் டிஜிபி மற்றும் தலைமை செயலாளருக்கு எழுதியிருக்கக்கூடிய அந்த கடிதத்தில் அமலாக்கத்துறை தெரிவித்திருக்கிறது. இதுல என்னென்ன மாதிரியான முறைகேடுகள் எல்லாம் நடந்திருக்கிறது அப்படின்ற விவரங்களை எல்லாம் அமலாக்கத்துறையினர் பட்டியலிட்டிருக்காங்க. அதில் ஒரு சிலவற்றை நாம் பார்க்கலாம். ஒன்று, கட்டட நிர்மாணம், கழிப்பறை அமைத்தல், அதே போல நபார்டு திட்டம், தூய்மை பணியாளர் அவுட்சோர்சிங் ஒப்பந்தம், தூய்மை பணியாளர் குடியிருப்பு திட்டங்கள், நீர்நிலை மற்றும் குளம் வேலைவாய்ப்புக்கான ஒப்பந்தங்கள் உள்ளிட்டவற்றிலெல்லாம் ஒரு குறிப்பிட்ட தொகையை லஞ்சப்பணமாக பெற்றிருக்கிறார்கள். இதன் மூலம் ஆயிரத்தி இருபது கோடி ரூபாய் அளவிற்கு kn Nehru மற்றும் அவர் தரப்பினருக்கு லஞ்சமாக மட்டும் கிடைத்திருக்கிறது என்பதுதான் அமலாக்கத்துறையினுடைய குற்றச்சாட்டு. இந்த பணங்கள் அனைத்துமே ஹவாலா பணங்களாக இந்தியாவிலும் kn Nehru அவருடைய உதவியாளர் உள்ளிட்டோருக்கு தொடர்புடைய வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய நபர்கள் மூலமாகவும் இந்த ஹவாலா பணங்கள் மாற்றப்பட்டிருக்கிறது அப்படின்ற விவரங்களை எல்லாம் அமலாக்கத்துறை அந்த கடிதத்தில் வழங்கியிருக்கிறார்கள். இது ஒரு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. இன்னும் சில மாதங்கள்ல தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் நடைபெற இருக்கக்கூடிய நிலையில திமுக அரசினுடைய ஒவ்வொரு துறைகள் மீதும் இப்படியான குற்றச்சாட்டுக்களை அமலாக்கத்துறையே முன்வைத்து அதற்கான ஆவணங்களையும் தமிழக அரசிடம் வழங்கி நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று தொடர் கடிதங்களை எல்லாம் அமலாக்கத்துறை எழுப்பி வருகிறது. ஆனால் தமிழக அரசோ இது குறித்து மௌனங்களை மட்டுமே தங்களுடைய பதிலாக தொடர்ந்து வெளிக்காட்டி கொண்டே இருக்கிறார்கள். இது குறித்தெல்லாம் நம்மோடு இன்னும் விரிவாக தகவல்களை பகிர்ந்து கொள்வதற்காக நம்முடைய செய்தியாளர் நித்யானந்தம் நேரலையில் இணைந்திருக்கிறார். நாம் அவரோடு பேசலாம். நித்யானந்தம், வணக்கம். நித்யானந்தம், ஏற்கனவே கடந்த அக்டோபர் மாதம் அமலாக்கத்துறை இதே போன்ற ஒரு கடிதத்தை குறிப்பிட்ட kn Nehru உடைய துறை சார்ந்த அமைச்சகத்தின் மீது ஊழல் நடந்திருக்கிறது என்ற குற்றச்சாட்டை முன்வைத்து எழுதியிருந்தார்கள். இப்போது மீண்டும் ஒரு குற்றச்சாட்டு, அதுவோ எண்ணூத்தி எட்டு கோடி, இதுவே ஆயிரத்தி இருபது கோடி என ஒவ்வொரு இரண்டு மாதங்களுக்கு ஒரு முறை அமலாக்கத்துறையுடைய கடிதம் எழுதப்படும் போது ஆயிரம் கோடி ரூபாய் அளவிற்கு மேல லஞ்சம், முறைகேடு, மோசடி நடந்திருக்கிறது என்ற குற்றச்சாட்டுக்களை எல்லாம் முன்வைக்கிறார்கள். இப்போது எழுதியிருக்கக்கூடிய கடிதத்தில் என்னென்ன சொல்லப்பட்டிருக்கிறது மிக விரிவாக பட்டியலிடுங்கள். இதற்கு அரசு சார்ந்தோ அல்லது இந்த கடிதத்திற்கு ஏதேனும் எதிர்வினைகள் பதில்களாக கிடைக்கப்பட்டிருக்கிறார் நித்யானந்தம்?
கடிதம் நம்மிடையே கையில் கிடைக்கப்பெறவில்லை. ஆனால் கடிதத்தின் தொடர்பாக காலையில் செய்தித்தாளில் முழுமையான விவரமாக வெளியாகியிருக்கிறது. அதன் அடிப்படையில் தான் அனைத்து விவகாரங்களும் அரசியல் கட்சி தலைவர்கள் உட்பட அனைவரும் பேசி வருகிறார்கள். இது மிக முக்கியமான விவகாரம் என்பது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு துறைகளிலும் ஊழலும் லஞ்சமும் பெருத்திருக்கிறது என்று தொடர்ச்சியாக எதிர்க்கட்சியினர் குற்றச்சாட்டு வைத்து வரக்கூடிய நிலையில் இந்த நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில் தான் பெருமளவிற்கான அந்த ஊழலும் முறைகேடும் நடைபெற்றிருக்கிறது என்பதற்கான ஆவணங்களையும் ஆதாரங்களையும் அமலாக்கத்துறையினர் வைத்திருக்கிறார்கள் என்பது இதன் மூலம் வெட்ட வெளிச்சமாயிருக்கிறது. ஏனென்றால் அமலாக்கத்துறை தமிழக டிஜிபிக்கும் தமிழக தலைமைச் செயலாளருக்கும் கடிதம் எழுதுகிறார்கள். முதல் கட்டமாக அவர்கள் எழுதிய கடிதத்தில் நீங்கள் முன்பு குறிப்பிட்டது போல அந்த அண்ணா பல்கலைக்கழகத்தின் வாயிலாக பொறியாளர்கள் நியமனத்தில் கிட்டத்தட்ட ஒருவருக்கு முப்பத்தி ஐந்து லட்சம் என்ற வீதத்தில் அந்த எட்நூத்தி எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் அளவிற்கான ஊழல் நடைபெற்றிருக்கிறது என்பதற்கான ஆவணங்களை வைத்து அமைச்சர் கே என் நேருவிற்கு நேரடியாக தொடர்பு இருக்கிறது. ஆகவே அவர் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்று தமிழக டிஜிபிக்கு அப்பொழுது ஒரு கடிதம் எழுதுகிறார்கள். இது அக்டோபர் மாதம் நடைபெறுகிறது. அதன் பிறகாக சரியாக முப்பத்தி ஆறு நாட்களுக்கு பிறகாக மீண்டும் ஒரு கடிதம் எழுதுகிறது அமலாக்கத்துறை. இந்த கடிதம் என்பது மிக முக்கியமான கடிதமாக இருக்கிறது. இந்த கடிதம் என்பது மிக முக்கியமான கடிதம். அந்த கடிதத்தில் மிக முக்கியமாக கூற வேண்டும் என்றால் முப்பத்தி ஆறு நாட்கள் கழித்து எழுதப்பட்டிருக்கக்கூடிய இந்த கடிதத்தில் அவர்கள் கூறக்கூடிய மிக முக்கியமான தகவல் என்பது மீண்டும் ஒரு ஆயிரம் கோடி ரூபாய் அளவிற்கான ஊழல்கள் நடைபெற்றிருக்கிறது என்பதுதான் முழுமையான அவர்கள் கூறக்கூடிய அந்த கருத்தாக இருக்கிறது. என்றால் இந்த ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேலாக நடைபெற்றிருப்பது என்பது வேறு விவகாரமாக இருக்கிறது. முதல் கட்டமாக அவர்கள் கூறியது பணி நியம நியமனத்தில் முறைகேடு நடைபெற்றிருக்கிறது, அதில் லஞ்ச பணம் பெற்றிருக்கிறார்கள் என்பதுதான். ஆனால் தற்பொழுது அவர்கள் கூறக்கூடிய அந்த கருத்து என்பது தமிழ்நாடு நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில் டெண்டர் ஒதுக்கீட்டில் முறைகேடு நடைபெற்றிருக்கிறது. டெண்டரை யாருக்கு வழங்க வழங்க வேண்டும் என்று முன்கூட்டியே திட்டமிட்டு அந்த நிறுவனத்திற்கு டெண்டர் ஒதுக்கீடு செய்வது. மற்றொன்று, டெண்டர் ஒதுக்கீடு செய்யப்பட்டதற்கு பிறகாக seven point five to ten percentage என்கிறார்கள். ஏழு புள்ளி ஐந்து முதல் பத்து சதவீதம் வரை அதற்கான பணத்தை பெற்றிருக்கிறார்கள் மறைமுகமாக என்று கூறுகிறார்கள். இரண்டாவது. மூன்றாவது, அந்த நபார்டு வங்கி திட்டங்கள் மூலமாக செய்யக்கூடிய திட்டங்களில் முறைகேடு என்று கூறுகிறார்கள். நான்காவதாக, இந்த தூய்மை பணியாளர்களுடைய அந்த அவுட் சோர்சிங் முறை, வழக்கமாக கிட்டத்தட்ட ஒரு நான்கு மாதங்களாக தூய்மை பணியாளர்களுடைய பிரச்சனை என்பது சென்னையில் பூதாகரமாக இருந்து வருகிறது. அவர்கள் தொடர்ச்சியாக உண்ணாவிரத போராட்டம், கடலில் இறங்கிய போராட்டம் என பல்வேறு கட்ட போராட்டங்களை முன்னெடுக்கிறார்கள். அவர்கள் வைக்கக்கூடியதெல்லாம் தனியாருக்கு செல்ல வேண்டாம், சென்னை மாநகராட்சியிலே ஒப்பந்த பணி கொடுங்கள் என்றுதான் அவர்கள் கேட்கிறார்கள். ஆனால் அவர்களுடைய பணியை தனியாருக்கு கொடுத்த டெண்டர் வரை இதில் முறைகேடு இருக்கிறது என்று அமலாக்கத்துறை கூறுகிறார்கள். அந்த சானிட்டரி ஒர்க்கர்ஸ் உடைய அந்த பிரைவேடைசேஷன் உட்பட அனைத்தும் அதில் அடங்கும் என்பதை அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஐந்தாவதாக பார்க்க வேண்டும் என்றால் இந்த தூய்மை பணியாளர்களுக்காக ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கக்கூடிய அந்த கட்டிடங்கள், தூய்மை பணியா பணியாளர்களுக்காக கட்டப்பட்ட கட்டிடங்கள், கிராமப்புற சாலைகள், குளங்கள் அமைப்பது என பல்வேறு திட்டங்களிலும் முறைகேடும் ஊழலும் நடைபெற்றிருக்கிறது என்பதுதான் அமலாக்கத்துறை வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு. இந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் அவர்கள் கூறக்கூடிய கருத்து என்பது மிக விரைவாக அதற்கான ஆவணங்களையும் ஆதாரங்களையும் நாங்கள் வழங்கி இருக்கிறோம். தமிழக டிஜிபிக்கும் தமிழக தலைமைச் செயலாளருக்கும் வழங்கப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் அவர் மீது எஃப்ஐஆர் முதல் தகவல் அறிக்கையை பதிவு செய்யுங்கள் kn.Nehru மீது என்று அவர்கள் கூறியிருக்கிறார்கள். என்றால் நேரடியாக அமலாக்கத்துறை கையில் எடுத்து ஒரு வழக்கின் மீதான எஃப்ஐஆரை போடுவதற்கு அமலாக்கத்துறைக்கு அதிகாரம் அல்ல. ஆனால் அமலாக்கத்துறை மாநில அரசிற்கு இது போன்ற ஒரு கடிதம் எழுதும் பொழுது சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் அதற்கான பிரைமா பேசி என்பார்கள். ஒரு வழக்கை தொடுப்பதற்கு முன்பாக, ஒரு வழக்கு பதிவு செய்வதற்கு முன்பாக அடிப்படை முகாந்திரம் இருக்கிறதா, பிரைமா பேசி இருக்கிறதா, அடிப்படை ஆதாரங்கள் இருக்கிறதா என்று பார்ப்பார்கள். அந்த அடிப்படையில் அமலாக்கத்துறை தமிழ்நாடு தலைமைச் செயலாளருக்கும் அதே போல தமிழக டிஜிபிக்கும் கடிதம் எழுதியதில் நாங்கள் அதற்கான ஆவணங்களை வழங்கியிருக்கிறோம் என்று அந்த கடிதத்தில் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது மிக முக்கியமாக அனைத்து ஆவணங்களும் டிஜிட்டலைஸ் செய்யப்பட்ட ஆவணங்களாக இருக்கிறது. அதே போல மிக முக்கியமாக கூற வேண்டும் என்றால் இருநூத்தி சொச்சம் பக்கங்கள் கொண்ட அந்த ஆவணங்களையும் அதை நாங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்றும் குறிப்பிட்டு அவர்கள் கூறியிருக்கிறார்கள். இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டு பக்கங்கள் அப்படி என்றால் அதற்கான ஆவணங்களை கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே வழக்கு பதிவு செய்வது மட்டுமே தமிழ்நாடு அரசுடைய வேலையாக இருக்கிறது. வழக்கு பதிவு செய்ததுக்கு முடித்ததுக்கு பிறகாக அந்த பிஎம்எல்ஏ ஆக்ட் என்பார்கள், சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் முறைகேடு செய்யும் பட்சத்தில் அவர்கள் மீதான தனி சட்டத்தின் அடிப்படையில் அமலாக்கத்துறை நேரடியாக உள்ளே வருவதற்கான நூறு சதவீதம் வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே வழக்கு பதிவு செய்தால் மட்டும் போதும். அதன் பிறகாக இந்த ஆதார ஆவணங்களை வைத்து நாங்கள் விசாரணை நடத்தி கொள்கிறோம் என்பதுதான் இடியுடைய மிக முக்கியமான விவகாரமாக இருக்கிறது. ஆகவே வழக்கு பதிவு செய்வது மாநில அரசுடைய கையில் இருக்கிறது. ஆனால் மாநில அரசோ அந்த அமைச்சர் மீது எப்படி வழக்கு தொடுக்கும் என்பது அனைவருக்கும் தெரிந்த விடயம். ஆகவே அவர்கள் வழக்கு பதிவு செய்வதற்கான வாய்ப்பே கிடையாது. ஒரு ஒரு தந்தையோ தாயோ தன்னுடைய மகன் மீது வழக்கு பதிவு செய்யுங்கள் என்று கூறினால் எப்படி வழக்கு பதிவு செய்வார்கள்? அப்படிதான் ஒரு மாநிலத்துடைய முதலமைச்சர், ஆளக்கூடிய முதலமைச்சர் அவர்களுடைய சகாக்கள் அவருடைய அமைச்சர் மீது எப்படி வழக்கு பதிவு செய்ய உத்தரவிடுவார்கள்? இது சாத்தியம் அல்ல. இது அமலாக்கத்துறைக்கு நன்றாக தெரியும். ஆனால் அமலாக்கத்துறை கூறுவதெல்லாம் இது சட்ட ரீதியாக நகர்த்துகிறது அமலாக்கத்துறை. என்றால் ஒரு வழக்கு பதிவு செய்ய கூறி ஒரு மாநிலத்துடைய டிஜிபிக்கும் தலைமைச் செயலாளருக்கும் கடிதம் எழுதும் பொழுது அவர்கள் அது மீதான நடவடிக்கை எடுக்கவில்லை, அறுபது நாட்களுக்கு மேலாக நடவடிக்கை எடுக்காமல் காலம் தாழ்த்துகிறார்கள் என்றால் உடனடியாக அமலாக்கத்துறை சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுவதற்கு அமலாக்கத்துறைக்கு ரைட்ஸ் உண்டு. அவ்வாறு அமலாக்கத்துறை சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து டைரக்ஷன் கேட்பார்கள். டைரக்ஷன் என்பது சென்னை உயர்நீதிமன்றம் இந்த ஆவணங்களை எல்லாம் நாங்கள் தமிழ்நாடு அரசிற்கு வழங்கி இருக்கிறோம், அந்த அடிப்படையில் தமிழ்நாடு அரசு வழக்கு பதிவு செய்ய நீதிமன்றம் உத்தரவிடுங்கள் என்று நீதிமன்றத்தை அமலாக்கத்துறை நாடுவார்கள். இதுதான் அடுத்த கட்ட நகர்வு என்பது இந்த வழக்கை பொறுத்தவரை இருக்கிறது. ஆகவே தமிழ்நாடு முதலமைச்சராக இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் நேரு மீதான வழக்கு தொடுப்பதற்கான வாய்ப்புகள் ஒரு சதவீதம் கூட கிடையாது என்பது அமலாக்கத்துறைக்கே நன்றாக தெரியும். அவர்கள் நீதிமன்றத்தின் வழியாக தான் இந்த வழக்கு பதிவு செய்வதற்கு டைரக்ஷன் கேட்டு வர வேண்டும். டைரக்ஷன் கேட்டதுக்கு பிறகாக வழக்கு பதிவு செய்வார்கள். அதன் பிறகாக அந்த வழக்கை அமலாக்கத்துறை கையில் எடுக்கும் என்பதுதான் இதில் இருக்கக்கூடிய சாராம்சம். ஆனால் இது அமலாக்கத்துறைக்கு எப்படி தெரிந்தது என்பதுதான் இப்ப அனைவருடைய கேள்வியும். அமலாக்கத்துறைக்கு இவ்வளவு பெரிய ஊழல் நடைபெற்றதற்கான ஆவணங்களும் ஆதாரங்களும் எப்படி கிடைத்தது என்பதுதான் இதில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான கேள்வி. அந்த கேள்விதான் வெட்ட வெளிச்சமாக வெளிவந்திருக்கிறது. நேருடைய சகோதரர் ரவிச்சந்திரன் ட்ரூ வேல்யூ ஹோம்ஸ் என்று ஒரு நிறுவனம் நடத்துகிறார். அதற்கு அமலாக்கத்துறையுடைய ரைடு என்பது நடக்கிறது. அந்த ரைடின் மூலமாக அவர்கள் தேடிச் சென்ற ஆவணங்கள் என்னமோ வேறோ, அங்கு சென்று கிடைத்தது ஆவணம் என்பது நகராட்சி நிர்வாகத்துறையில் கிடைக்கக்கூடிய ஆவணங்களாக இருந்திருக்கிறது இடிக்கு. இடி அப்பொழுது இந்த கிடைக்கப்பட்ட ஆவணங்கள் குறித்தான தகவலை வெளியே கூறாமல் அமைதியாக இடி இதை எடுத்துக்கொண்டு அலுவலகத்துக்கு சென்று விட்டது. அதில் வாட்ஸ்அப் சேட், ஒருவருடைய தொலைபேசியுடைய உரையாடல் என்பது காவல்துறையால் ஒட்டு கேட்க முடியும் என்பதால் வாட்ஸ்அப் மூலமாக பேசினால் இந்த தகவல் வெளியே வராது என்பதாலும் வாட்ஸ்அப்பில் சாட், வாட்ஸ்அப்பில் எஸ்எம்எஸ் குறுஞ்செய்திகள் மூலமாக பேசியிருப்பதற்கான அந்த ஸ்கிரீன்ஷாட்டுகள், அதே போல டிஜிட்டலைஸ் செய்யப்பட்ட ஹார்ட் டிஸ்குகள் மூலமாக கிடைக்கப்பட்ட ஆவணங்கள், அதே போல அங்கிருந்து எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த சீட்டு, துண்டு சீட்டு என்பார்கள், என்ன யாருக்கு எந்த அடிப்படையில் பணம் சென்றிருக்கிறது என்று ஒரு டைரியில் எழுதி வைப்பதோ அல்லது ஒரு வெள்ளை காகிதங்களில் எழுதி வைப்பதோ இது போன்ற எழுதி வைக்கக்கூடிய ஆவணங்கள் மூலமாக கிடைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஆவண ஆதாரங்கள் என பல்வேறு ஆவணங்களையும் அங்கிருந்து கைப்பற்றிருக்கிறது இடி. அதன் பிறகாக இது என்ன புதியதாக கிடைப்பிருக்கிறது, ஒரு நாம் தேடி சென்றது பூனையே, ஆனால் கிடைத்ததோ பூதம் என்ற வகையில் அமலாக்கத்துறை இது ஆய்வு செய்வதற்கு பிறகாக கிடைத்திருப்பதுதான் நகராட்சி நிர்வாகத்துறையும் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில் கிடைத்திருக்கக்கூடிய இந்த மிக முக்கியமான ஆவணங்கள். இந்த ஆவணங்களை ஆய்வு செய்து பார்த்ததில்தான் அண்ணா பல்கல் பல்கலைக்கழகத்தின் வாயிலாக பணியமர்த்தப்பட்ட அந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடத்தப்பட்டிருக்கக்கூடிய அதில் இரண்டாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி எட்டு நபர்களுக்கு பணியாணை என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. அதில்தான் தலா ஒருவருக்கு முப்பத்தி ஐந்து லட்சம் என்ற வீதத்தில் எட்நூத்தி எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் அளவிற்கான லஞ்சம் பெறப்பட்டதற்கான ஆவணங்களையும் அமலாக்கத்துறை கையில் வைத்திருக்கிறது என்று அமலாக்கத்துறை கூறுகிறது. அடுத்த கட்டமாக நாம் கூறிய இந்த விவகாரம் என்பது நகராட்சி நிர்வாகத்துறையில் ஒப்பந்தம் பிரிப்பது, ஒப்பந்தம் யாருக்கு வழங்குவது, ஒப்பந்தம் எடுத்ததுக்கு பிறகாக அந்த ஏழு புள்ளி ஐந்து முதல் பத்து சதவீதம் வரை அதில் பணம் பெறுவது, இந்த பணத்தை பங்கு பிரித்து கொடுத்தது வரை அமலாக்கத்துறை கண்டுபிடித்திருக்கிறது என்று அமலாக்கத்துறை கூறுகிறது. யார் யாருக்கு சென்றிருக்கிறது, அதாவது பார்ட்டி ஃபண்ட் என்று கூறுகிறார்கள் ஆங்கிலத்தில். பார்ட்டி ஃபண்ட் என்பது ஒரு நபர் அந்த கட்சிக்கு வழங்கக்கூடிய நிதி, கட்சி ஃபண்டு தான் பார்ட்டி ஃபண்ட் என்பார்கள். பார்ட்டி ஃபண்டு வரை அப்பொழுது நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய kn nehru திமுகவுடைய அமைச்சர், திமுகவிற்கு நிதி கொடுத்திருக்கிறாரா என்ற ஒரு கேள்வியும் இந்த இடத்தில் எழதான் செய்கிறது. ஏனென்றால் அமலாக்கத்துறை கூறுவது போல. ஆகவே இந்த டெண்டர் ஒதுக்கீடு, டெண்டரை யாருக்கு ஒதுக்கீடு செய்வது, அதன் பிறகாக வாங்கிய அந்த பங்கு, அதன் பிறகாக அடுக்குமாடி குடியிருப்பு கட்டியது, தூய்மை பணியாளர்கள் விவகாரத்தில் தனியாருக்கு வழங்கியது, கழிவறை டெண்டர், கழிவறையை சுத்தம் செய்வதில் டெண்டர், குளங்கள் தூர்வாருவது, குளங்களை அமைப்பது என கிராம சாலைகள் என பல விவகாரங்கள் இருக்கிறது. அனைத்தும் டிஜிட்டலைஸ்டு ஆவணங்கள் சிக்கி இருக்கிறது என்று அமலாக்கத்துறை கூறுகிறார்கள். ஆகவே ஒட்டுமொத்தமாக அமலாக்கத்துறையிடம் kn nehru சிக்கியிருக்கிறார் என்பதுதான் இதிலிருந்து பார்க்க வேண்டியிருக்கிறது. இதில் வழக்கு தொடுப்பதற்காக வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்று டிஜிபிக்கு இரண்டு முறை கடிதம் எழுதியிருக்கிறார்கள். தமிழகத்துடைய டிஜிபி என்பவர் தற்பொழுது கிடையாது, தமிழகத்துடைய பொறுப்பு டிஜிபி தான் வெங்கட்ராமன் இருக்கிறார். ஆகவே பொறுப்பு டிஜிபிக்கு இரண்டு முறை கடிதம் எழுதியிருக்கிறார்கள். முப்பத்தி ஆறு நாட்களில் இரண்டு கடிதங்கள், இரண்டு கடிதங்களும் வெவ்வேறு துறை அல்ல, ஒரே துறையில் நடைபெற்றிருக்கிறது. ஊழல் முறைகேடு நடைபெற்றிருக்கிறது. ஹவாலாவாக பணம் மாற்றப்பட்டிருக்கிறது. ஹவாலா என்பது ஒருவருடைய பணம் என்பது அவர் கையிலே வராமல் வெவ்வேறு இடங்களுக்கு கைமாற்றுவதும், அவர் அதன் பிறகாக தேவைப்படும் பொழுது அந்த பணத்தை வேறு வழியில் எடுத்து வருவது என ஹவாலா முறைகேடும் இதில் நடைபெற்றிருக்கிறது என்று கூறுகிறார்கள். ஆனால் இடி உள்ளே வருவதற்கான அனைத்து சாத்தியக்கூறுகளும் இதன் இதன் வாயிலாக தெரிய வருகிறது.
மணி லாண்டரிங் ஆக்டும் இதில் பாயும் என்பதுதான் பொறுத்திருந்து பார்க்க வேண்டியிருக்கிறது. என்றால் இடி கை உள்ளே வருகிறது என்றால் இந்த இதனுடைய பணம் எதுவரை பாய்ந்திருக்கிறது, யார் யாருக்கெல்லாம் பாய்ந்திருக்கிறது, வெளிநாடுகளுக்கு சென்றிருக்கிறதா, வெளிநாடுகளுக்கு முதலீடு சென்றிருக்கிறதா, வெளிநாட்டில் இந்த பணத்தை கொண்டு தொழில் தொடங்கப்பட்டிருக்கிறதா என்பதெல்லாம் இடி ஆய்வு செய்வார்கள்.
அறுபது நாட்களுக்குள்ளாக தமிழக அரசோ அல்லது டிஜிபி தரப்பிலிருந்தோ அமலாக்கத்துறை அனுப்பியிருக்கக்கூடிய கடிதத்திற்கு ஒன்று விளக்கம் சொல்ல வேண்டும். இல்லை என்றால் அந்த புகார்கள் சார்ந்து வழக்கு பதிவு செய்து விசாரணையாவது தொடங்க வேண்டும். ஏற்கனவே முப்பத்தி எட்டு நாட்கள் கடந்து விட்டது. முதல் கடிதத்தை அமலாக்கத்துறை இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல அனுப்பியதற்கு பிறகு இப்போது வரை தமிழக அரசிடம் இருந்து எந்த ஒரு பதிலோ அல்லது வழக்கு பதிவு செய்ததற்கான எந்த ஒரு விஷயங்களோ நமக்கு வெளியாகாத நிலையில அமலாக்கத்துறை அடுத்தடுத்து எப்படி அணுகப் போகிறது இந்த விவகாரங்களை?
நாம் அந்த அறுபது நாள் என்பது சுமாராக கூறுகிறோம். அறுபது நாள் என்பது அமலாக்கத்துறை ஒருவேளை காத்திருந்து தொண்ணூறு நாட்களோ நூத்தி இருபது நாட்களோ காத்திருந்து கூட அந்த நடவடிக்கை எடுக்கலாம். ஆனால் முன்பு பேசிய மூத்த பத்திரிகையாளர் ராதாகிருஷ்ணன் குறிப்பிட்டது போல அமலாக்கத்துறை அரசியல் செய்கிறது. அமலாக்கத்துறைக்கு இந்த நான்கு ஆண்டுகளில் பாஜகவுடைய ஆட்சி காலத்திலான இந்த நான்கு ஆண்டுகளில் தான் அதிக பவர் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்றெல்லாம் கூறப்பட்டாலும் அப்படி ஒருவேளை அவர் கூறக்கூடிய அந்த கூற்றின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது சட்டமன்ற தேர்தல் என்பது நெருங்கி கொண்டிருக்கிறது தமிழகத்தில். அவ்வாறு ஒருவேளை அரசியல் செய்யும் பட்சத்தில் கூட அப்படி எடுத்துக்கொண்டால் ஒருவேளை சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக இதை பெரிய வேகமாக தான் இடி எடுத்து செல்வார்கள் என்ற அடிப்படையில் பார்க்கும் பொழுது இன்னும் ஒரு மாதமோ அல்லது இரண்டு மாதத்திற்குள்ளாகவோ இந்த வழக்கை துரிதப்படுத்துவார்கள் என்பது இதிலிருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான விவகாரமாக இருக்கிறது. என்றால் அமலாக்கத்துறை ஆதாரங்களை கையில் வைத்திருக்கிறது, பிரைமா பேசி இருக்கிறது. ஒரு டிஜிபிக்கு கடிதம் எழுதுகிறார்கள், தலைமைச் செயலாளர் தலைமைச் செயலாளருக்கு கடிதம் எழுதுகிறார்கள் என்றால் ஆவணங்களையும் ஆதாரத்தையும் நாங்கள் கையில் வைத்திருக்கிறோம் என்பதை முழுமையாக அமலாக்கத்துறை உணர்ந்ததற்கு பிறகுதான் அந்த கடிதத்தை எழுதியிருக்க முடியும். அப்படி கடிதத்தை எழுதும் பொழுது மீண்டும் நீங்கள் என்ன ஆதார ஆவணங்களை வைத்திருக்கிறீர்கள், இது போதுமானதாக இல்லை என்று ஒருவேளை பொறுப்பு டிஜிபி கேட்கும் பட்சத்தில் அமலாக்கத்துறை அதுக்கு பதிலளிக்க வேண்டும் டிஜிபிக்கு. என்றால் வழக்கு பதிய வேண்டும் என்று ஒருவர் கோருகிறார் என்றால் அந்த வழக்கு பதிவு செய்வதற்கான பிரைமாபேசி இருக்க வேண்டும். அப்படி பிரைமாபேசி இருக்கிறதா என்று இதில் இல்லை என்று ஒருவேளை டிஜிபி மறுக்கும் பட்சத்தில் இந்த ஆதாரங்கள் போதுமானது என்று அவர்கள் கொடுக்க வேண்டும் இடி. ஆகவேதான் இடி இருநூத்தி ஐம்பது பக்கங்கள் கொண்ட ஆவணங்களை அங்கு ச சமர்ப்பித்திருக்கிறார்கள் டிஜிபிக்கு. ஆகவே அந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது பிரைமாபேசி இருக்கிறது, அடிப்படை முகாந்திரம் இருக்கிறது என்பது இதில் உறுதியாக இருக்கிறது. ஆனால் வழக்கு பதிவு செய்வதுதான் இதில் காலதாமதம். இந்த காலதாமதம் என்பது மாநில அரசு, நான் முன்பே குறிப்பிட்டிருந்தேன், ஒரு தாயோ தந்தையோ தன் மகன் மீது எப்படி வழக்கு பதிவு செய்வார்கள், அதுபோன்றுதான் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினுடைய சகாக்கள் ஒருவராக இருக்கக்கூடிய kn.Nehru அவருடைய அமைச்சரவையில் இருக்கிறார். அவர் மூத்த அமைச்சர். திருச்சியை பொறுத்தவரை இன்று வேண்டுமானால் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அன்பில் மகேஷ் குறிப்பிடலாம். ஆனால் ஒரு காலத்தில் இன்று வரை kn nehru தான் திருச்சியுடைய தளபதியாக இருந்து வருகிறார் திமுகவை பொறுத்தவரை. அப்படி இருக்கும் பொழுது தேர்தல் நெருக்கத்தில் வைத்து அவர் மீது வழக்கு பதிவு செய்வதற்கான எந்த விதமான சாத்தியக்கூறும் தமிழ்நாடு அரசு பதிவு செய்வது என்பது யாருக்கு அதில் வாய்ப்பே கிடையாது என்பது அரசியல் தெரிந்தவர்களுக்கும் தெரியும், தெரியாதவர்களுக்கும் தெரியும். ஆகவே அந்த அடிப்படையில் வழக்கு பதிவு செய்வதற்கு தமிழ்நாடு அரசு எந்த வகையிலும் இது ஒப்புக்கொள்ளாது. ஒருவேளை டிஜிபி இதற்கு விளக்கம் கேட்டு வேண்டுமானால் மீண்டும் இடிக்கு கடிதம் எழுதலாம், இடி மீண்டும் டிஜிபிக்கு கடிதம் எழுதலாம். இந்த கான்வர்சேஷன் வேணால் இப்படி நடக்கலாம். ஆனால் இடி ஒருவேளை தமிழ்நாடு அரசு காலம் தாழ்த்துகிறது, டிஜிபி நடவடிக்கை எடுக்க வழக்கு பதிவு செய்வதற்கு காலம் தாழ்த்துகிறார் என்று இடி உணரும் பட்சத்தில் நாங்கள் வைத்திருக்கக்கூடிய ஆவணங்கள் சரியாக இருக்கிறது, இந்த வழக்கை முன்னெடுத்து செல்லலாம் என்று இடி உறுதியாக இருக்கிறது என்றால், ஒருவேளை இடி உண்மையாகவே அரசியலுக்காக அல்ல, உண்மையாகவே குற்றச்சாட்டு இருக்கிறது, தவறு இருக்கிறது என்று ராதாகிருஷ்ணன் கூறியது போல அரசியலுக்காக அல்லாமல் உண்மையாகவே வைத்திருக்கிறார்கள் ஆதாரங்களையும் ஆவணங்களையும் என்றால் வழக்கு மன்றத்திற்கு செல்வார்கள். நீதிமன்றத்திற்கு சென்று உடனடியாக வழக்கு பதிவு செய்ய டிஜிபிக்கு உத்தரவிடுங்கள். அதற்கான ஆதார ஆவணங்களை எந்தெந்த ஆவணங்களையும் டிஜிபிக்கு வழங்கினார்களோ அதெல்லாம் நீதிமன்றத்தில் சமர்ப்பிப்பார்கள். நீதிமன்றத்தில் சமர்ப்பித்தால் நீதிபதி அதை பார்த்துவிட்டு அடுத்த ஓரிரு மாதங்களுக்குள்ளாக இந்த வழக்கு விசாரணைக்கு வரும்பொழுது என்னென்ன ஆவணங்கள் இருக்கிறதோ அதை வாங்கி பார்த்ததுக்கு பிறகாக நீதிபதி ஒருவேளை பிரேமபேசி இருக்கிறது என்றால் தமிழ்நாடு அரசிற்கு உத்தரவிடுவார். இந்த வழக்கில் பிரேமபேசி இருக்கிறது, அடிப்படை ஆதாரமும் முகாந்திரமும் இருக்கிறது, உடனடியாக வழக்கு பதிவு செய்யுங்கள் என்று நீதிபதி உத்தரவிடுவார். அப்படி உத்தரவிடும் பட்சத்தில் இங்கு வழக்கு பதிவு செய்யப்படும். அந்த வழக்கு என்பது பிஎம்எல்ஏ ஆக்டுக்கு கீழாக அந்த வழக்கு என்பது பதிவு செய்யப்படும். வழக்கு எஃப்ஐஆர், ஒரே ஒரு எஃப்ஐஆர் பதிந்து விட்டால் போதும். அந்த எஃப்ஐஆரை வைத்துக் கொண்டு இடி உள்ளே வரும். இடி உள்ளே வருவதற்கான சாத்தியக்கூறுகள் என்பது பிஎம்எல்ஏ ஆக்டில் இடி உள்ளே வரும், மணி லாண்டரிங் வழக்கில் உள்ளே வரும், ஊழலும் மக்கள் வரிப்பணத்தை வீணடித்து மக்கள் வரிப்பணத்தில் ஊழலோ லஞ்சமோ பெற்றிருக்கிறார்கள் என்ற ஆதாரங்கள் சிக்கினால் உள்ளே வரும். ஒரு துண்டு சீட்டில் ஒருவருக்கு வேலை கொடுக்கப்பட்டிருக்கிறது, அவருடைய பெயர், அவருக்கு முப்பத்தைந்து லட்சம் ரூபாய் பெறப்பட்டிருக்கிறது என்று ஒரு துண்டு சீட்டு கிடைத்தால் கூட இடிக்கான ஆதாரமாக இடி அதை பார்க்கும். அந்த வகையில் இடி உள்ளே வருவதற்கான சாத்தியக்கூறுகள். ஒரு காலகட்டத்தில் இடிக்கான பவர் இந்தியாவில் மிக குறைவாக இருந்தது. அதன் பிறகாக இடி தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு விவகாரங்களில் உள்ளே நுழைந்திருக்கிறார்கள். இடி தலைமைச் செயலகத்திற்கு உள்ளாக நுழைந்து விசாரணை நடத்தியதெல்லாம் இந்த திமுகவுடைய ஆட்சி காலத்தில் பார்த்திருக்கிறோம். ஒரு பத்திரிகையாளராக தலைமைச் செயலகத்திற்குள்ளாக இடி மன்னிக்கவும் உள்ளே நுழைந்து விசாரணை நடத்தியதும் அமைச்சரவையுடைய ரூமுக்குள்ளாக நுழைந்து ஆவணங்களை எடுத்ததெல்லாம் வரலாறாக இருக்கிறது. ஆகவே இடி இந்த விவகாரத்தை கையில் எடுத்திருப்பது என்பது மிகவும் ஒரு இந்த அர இந்த ஆட்சியில் நடைபெற்றிருக்கக்கூடிய ஊழலையும் அந்த முறைகேடுகளையும் வெளியே கொண்டு வருவார்கள் என்பதுதான் இதிலிருந்து பார்க்க வேண்டியிருக்கிறது. தமிழ்நாட்டுடைய முன்னாள் பாஜக தலைவர் அண்ணாமலை கூறும்பொழுது கூட இந்த ஆட்சியில் ஊழல் நடைபெற்றிருக்கிறது என்று கூறவில்லை, ஊழல் நடைபெற்றிருக்கிறது என்று கூறிக்கொண்டே இருக்கவில்லை, ஆனால் அதற்கான ஆவணங்கள் குவிந்து கொண்டே இருக்கிறது என்று அண்ணாமலை கூறியிருக்கிறார். முதலமைச்சர் விரைந்து எஃப்ஐஆர் போட வேண்டும் என்றும் வலியுறுத்தி இருக்கிறார். ஆகவே எதிர்க்கட்சிகள் தொடர்ச்சியாக அழுத்தம் கொடுக்க துவங்கி இருக்கிறார்கள். இடி ஆதாரத்தை கையில் வைத்திருக்கிறது. பூனையை பிடிக்க சென்ற இடத்தில் பூதம் கிடைத்ததாக இடிக்கு இந்த ஆவணங்கள் எல்லாம் சிக்கியிருக்கிறது என்று தான் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. நீதிமன்றத்திற்கு செல்வதுதான் இந்த இந்த விவகாரம் என்பது அடுத்த கட்டமாக நகர்வு என்பது நீதிமன்றத்திற்கு செல்லும். நீதிமன்றத்தில் இது இது குறித்து தடை கேட்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இன்று நாளிதழுக்கு பேட்டியளித்திருக்கக்கூடிய kn Nehru, Tamil Nadu அரசோ, அதாவது அவர் குறிப்பிடுவது அரசோ இடியோ எனக்கு இந்த விவகாரம் குறித்து எதுவும் கேட்கவில்லை, மெட்டீரியல் ஆவணங்களை கொடுக்கவில்லை, ஆகவே இதில் தற்பொழுது நான் எந்த கருத்தையும் கூற விரும்பவில்லை என்று கூறியிருக்கிறார். நான் செய்யவில்லை, இதை நான் மறுக்கிறேன், இதில் நான் முரண்படுகிறேன், இதற்கான ஆவணங்கள் சிக்கவில்லை, இப்படியெல்லாம் நேரு கூறவில்லை, நான் முற்றிலுமாக மறுக்கிறேன் என்றுதான் கூறி, அதாவது இது தொடர்பான ஆவணங்களையோ என்னை யாரும் கேட்கவில்லை, நான் இது தொடர்பாக தற்போது பேச விரும்பவில்லை என்றுதான் அவர் கூறியிருக்கிறார். ஆகவே பொறுத்திருந்து பார்க்க வேண்டியிருக்கிறது. இதில் அடுத்த கட்ட நகர்வு என்னவாக இருக்கும், நீதிமன்றங்களில் அடுத்து வழக்காடு மன்றங்களில் இது சென்று நிற்கும் என்பது உறுதியாக தெரிய வந்திருக்கிறது.
நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில ஆயிரத்து இருபது கோடி ரூபாய் அளவிற்கு லஞ்சம் மட்டுமே பெறப்பட்டிருக்கிறது ஹவாலா பணங்களாக. இந்தியா மட்டுமல்லாமல் வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய நபர்கள் மூலமாகவும் இந்த ஹவாலா பணத்தை நகராட்சி நிர்வாகத்துறை பெற்றிருக்கிறது. குறிப்பாக kn Nehru மற்றும் அவருடைய உதவியாளர்கள் என்ற குற்றச்சாட்டை தான் அமலாக்கத்துறையை முன்வைத்து இருநூத்தி ஐம்பத்தி எட்டு பக்கங்களை கொண்டிருக்கக்கூடிய ஒரு கடிதத்தை கடந்த மூன்றாம் தேதி தமிழக அரசினுடைய தலைமை செயலாளர் மற்றும் டிஜிபிக்கு அனுப்பியிருக்கிறார்கள். இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல அனுப்பப்பட்ட முதல் கடிதத்தின் மீதே இப்போது வரை தமிழக அரசோ தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறையோ எந்த ஒரு பதிலும் தெரிவிக்கப்படாத நிலையில இரண்டாவது கடிதமும் எழுதப்பட்டிருக்கிறது. இன்னும் சில மாதங்கள்ல தமிழக சட்டமன்ற தேர்தல் நடைபெற இருக்கக்கூடிய நிலையில திமுக அரசின் மீது கடந்த நான்கரை ஆண்டுகளாக ஊழல், மோசடி, முறைகேடு புகார்கள் வைக்கப்படக்கூடிய நிலையில அதற்கு இன்னும் வலு சேர்க்கக்கூடிய வகையில இந்த ஆவணங்களை தான் அமலாக்கத்துறை தொடர்ச்சியாக அரசுக்கு அனுப்பி அழுத்தத்தை கொடுத்து கொண்டேதான் இருக்கிறார்கள். தேர்தலுக்கு முன்பாகவாது திமுக அதன் துறை சார்ந்த அமைச்சர்கள் முறைகேடில் ஈடுபட்டிருக்கிறார்கள், குறைந்தபட்சம் அதிகாரிகளாவது இதன் மீது நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பதே பலருடைய எண்ணமாகவும் இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறார்கள் அதிகாரிகள் என்பதை. தொடர்ந்து பிற செய்திகளை பார்க்கலாம் ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு.